எல்லாரும் படித்துற பாண்டி அப்படிங்கிற அந்த வடிவேல் காமெடியை பார்த்துருப்பீங்க. படித்துற பாண்டியில் என்ன ஆகும், அதை ஒரு வடிவேல் வந்து ஒரு நாலஞ்சு பேரை செட் பண்ணி வண்டிக்கு முன்னாடி விழ வச்சு பண விழ சொல்லி அங்கே பணம் பறிக்கிறதா திட்டம் போட்டிருப்பாங்க. அந்த வண்டிக்கு முன்னாடி விழுற பையன் என்ன பண்ணுவான், வண்டி வர்றதுக்கு பத்து மீட்டருக்கு முன்னாடியே போய் விழுந்துருவான். உடனே சரி ஏதாவது பண்ணி மேனேஜ் பண்ணி ஆகணுமே, காசு பறிச்சு ஆகணுமே அப்படின்னு வடிவேல் வந்து என்னப்ல, நீ அடிச்சதுல தாண்டா ஆறுல பாஸ் ஆகி அவன் இங்க வந்து விழுந்தான், கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு வந்து இங்க விழுந்தான், ஐம்பதாயிரம் செலவாகும், ஒழுங்கு மரியாதையா காசை எடு அப்படின்னு சொல்லிட்டு காசு மிரட்டி வாங்குவாப்புல வடிவேல், அதாவது படித்துற பாண்டி.
தலைவர் வருவதை நுண்ணிப்பா பாக்குறான். பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைடில் ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க. அப்படியே வண்டி தலைவர் வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆனவுடனே இவன் பாருங்க அப்படியே போய் பொறுமையா போறான் பாருங்க. ஆள் இல்லாத வண்டி, எந்த டிராஃபிக்குமே இல்லை. ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. வண்டி நிறுத்திட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. வம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கு பாருங்க கேப்பு, ரொம்ப கேப்பு. இங்க பாருங்க காவல்துறை அதிகாரி என்னைக்குமே முன்னாடி இருப்பாங்க. அன்னைக்கு தலைவர் வண்டி முன்னாடி போனதால அவங்க தான் ஓடிடுறாங்க. இவன் சைட்ல போட்டு பாருங்க பிரச்சனை எழுப்பு, தலைவர் வண்டிக்கு போறான் பாருங்க, சண்டை வாங்குறான் பாருங்க போயிட்டு. அப்ப காவல்துறை அதிகாரிங்க வந்து சொல்றாங்க, அப்பா தலைவர் இருக்கிறாப்பா, எந்த தலைவர் இருந்தால் என்ன என்று அவன் கேள்வி எழுத்து சண்டை வாங்குறான், ஆக்ரோஷமா திட்டுறான். அப்ப அங்க நிர்வாகிகள் எல்லாரையும் சமாதானப்படுத்தி காவல்துறை அதிகாரிங்க, பா உடுப்பா, பா நீ போப்பா வண்டி எடுத்துன்னு சொல்றாங்க.
அது போலதான் அண்ணன் திருமா கிட்ட வந்து, இங்க பாரு நீ அடிச்சதுல ஒருத்தன் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், ஒழுங்கு மரியாதையா திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்கு ஏதோ ஒரு படித்துற பாண்டி, கோமாளி படித்துற பாண்டி வந்து திட்டம் போட்டிருக்கு. சினிமால வர வடிவேல் காமெடியில வர அந்த படித்துற பாண்டி கிட்ட சிக்கிறவன் வந்து ஒரு ஏமாளி நகை கடைக்கார பையன். நிஜத்துல நகை கடைக்காரங்க யாரும் ஏமாளிகளா இருக்கிறதுல, அப்படியே வச்சுக்கிட்டாலும் ஒரு ஏமாளி நகை கடைக்கார பையன். ஆனா இங்க சங்கிகள் திட்டம் போட்டது யார்கிட்ட அப்படின்னா சிறுத்தை கிட்ட, தமிழ்நாட்டோட எல்லச்சாமி கிட்ட. அதெல்லாம் ஒரு பருப்பும் வேகாத, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நாம இப்ப இங்க இந்த இங்க இந்த சம்பவத்துல படிச்ச படித்துற பாண்டி யாரு அப்படின்னு ரொம்ப ஈஸியா கண்டுக்கலாம். இந்த சம்பவம் நடந்த உடனே ஓடோடி வந்து பதறி போய் யார் அவனை தூக்கி ஐயோ நீ அடிச்சதுலதான்டா ஆறுல பாஸ் ஆகி இங்க வந்து விழுந்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி, ஐயோ தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குண்டர்கள் எல்லாரையும் தாக்குறாங்க, ரவுடிசம் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு ஓடோடி வந்து எந்த தற்குறி ஆட்டுக்குட்டி ட்வீட் போட்டானோ அவன் தான் இங்க படித்துற பாண்டி. அவனுக்கு ஒத்து உதுற மாதிரி யாரெல்லாம் செய்திகள் போட்டாங்களோ அவன் தான் படித்துற பாண்டி கிட்ட ஆ இந்த ஐம்பது, இந்த ஐம்பது, இந்த உனக்கு ஐம்பது, ஆளுக்கு ஐம்பது எடுத்துட்டு போய் கோனார் கடையில நல்லா இட்லியும் குடல் குழம்பு சாப்பிடுங்க அப்படின்னு ஐம்பது ரூபா வாங்கிட்டு வேலை செய்யற அல்லக்கை கும்பல். மொத்தத்துல நம்ம சங்கிகளுக்கு மறுபடியும் சொல்றோம், நீங்க சும்மா ஆஹ் வண்டி முன்னாடி விழுந்து நின்று விளையாட வந்து அண்ணன் திருமா வந்து ஏதோ ஏமாளி நகைக்கடைக்காரர் பையன் கிடையாது. தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட, ஏன் இன்னைக்கு தேதிக்கு பார்த்தா அவரு இந்தியாவோட எல்லைச்சாமினே சொல்லலாம். அந்த அளவுக்கு சனாதனத்தை எதிர்த்து நிக்கிறதுலையும் இந்த சங்கி கும்பலை எதிர்கொள்றதுலையும் வியூகம் வியூகங்களை வகுக்க வகுக்கிறதுலையும் இவரை விட்டா இன்னைக்கு இவரை மாதிரியான முதிர்ச்சியான அரசியல்வாதி, வியூகங்கள் வகுக்கிற அரசியல்வாதி யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இந்தியாவுக்கே ஒரு எல்லைச்சாமியா இருக்காரு. குறிப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக உள்ள நுழைய முடியாம இருக்கிறதுக்கு, அதாவது அன்றிலிருந்து இன்று வரைக்கும், இன்னைக்கு நடந்த விஜய் சம்பவம் வரைக்கும் பாஜகவை ஓட விடுறதும், அதுக்கு பின்புலமா உள்ள பாஜக எந்த ஒரு பிரச்சனையின் பின்னாடியும் பாஜக எப்படி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாஜகவோட காக்கி ட்ரௌசரை அவுத்து ஓட விடுறதுலயும் அண்ணன் திருமா தான் முதன்மை வகிக்கிறார். அது உதயநிதி தலைக்கு சனாதனத்தை பத்தி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி தலைக்கு விலை வச்ச போதும் சரி, இன்னைக்கு விஜய் விஜய் கூட்ட நெரிசல்ல வந்து ஆ த திட்டம் போட்டு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதும் சரி, முன்களத்துல வந்து நின்று அதை ரொம்ப ஆஹ் லாவகமா அதை கையாண்டு வந்து உண்மையான பிரச்சனை எங்க, இதுக்கு பின்புலமா யார் இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரே தலைவரா, ஒற்றை தலைவரா, தேர்தல் அரசியல்ல இருந்துகிட்டே ஒரு இயக்கவாதி போல செயல்படக்கூடிய ஒரு தலைவரா அண்ணன் திருமா தான் இருக்காரு. அதனால உங்க படித்துற பாண்டி விளையாட்டெல்லாம் அண்ணன் திருமா கிட்ட வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த ஆட்டுக்குட்டி ஆடு மேய்க்கிற பைய கிட்ட ஆடு மேய்க்கிற பைய உட்பட அனைத்து சங்கிகளுக்கும் நம்ம தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கு. இது இது இதை தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு அரசுகிட்டையும் சில கேள்விகளை முன்வைக்க வேண்டியது இருக்கு. பொறுக்கி பொறுக்கி கும்பல், சனாதன சங்கி கும்பல், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், பாஜக காரன், இந்த மாதிரியான அல்லக்கை கும்பலுக்கெல்லாம் ப பல அடுக்கு பாதுகாப்பு, பல பிஎஸ்ஓக்கள் போடுறது, எஸ்காட்டு, இப்படி எல்லாம் பல விஷயங்களை பாதுகாப்பு கொடுக்கிற தமிழ்நாடு அரசு வந்து ஏன் மக்கள் போராளிகளுக்கு தினந்தோறும் தமிழ்நாட்டு மக்களின் நலனில், மக்களோட நலனில் அக்கறை கொண்டு அவங்களுக்காகவே களத்துல தூங்காம கொள்ளாம போராடிக்கிட்டு இருக்கிற நம்மளோட தலைவர் அண்ணன் திருமா மாதிரியான ஆட்களுக்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு? ஒரு ஒருத்தர் சாதாரணமா வண்டியில வந்து வண்டிய சினிமா காமெடியில நடக்கிற மாதிரி வண்டியை குறுக்க போட்டு ஒரு எஸ்கார்ட் வாகனத்தோட வர அந்த திருமாவை வந்து ஆஹ் நீ யார வேணா இரு அப்படிங்கிற அளவுக்கு அவன் வண்டியை மறிச்சு பிரச்சனை பண்ற அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படின்னா, இதே அமித்ஷா வரும்போதோ இல்ல அண்ணாமலை வரும்போதோ நடக்குமா? இது இவங்க எல்லாம் விடுங்க, அரசியல்ல கூட இருக்காங்க அப்படின்னு கூட எடுத்துக்கிட்டா ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு இந்த நாட்டோட உச்சபட்ச பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய பாதுகாப்பு, பிரதமருக்கு கூட அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்குமான்னு தெரியாது. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு அத்தனை அடுக்கு பாதுகாப்பா ஆயுதங்களை ஏந்திய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏன் எங்க அண்ணன் திருமாவுக்கு கொடுக்க கூடாது? எங்க இந்த தமிழ்நாட்டை காத்து நிக்கிற எல்லைச்சாமி மாதிரி இருக்காரு, அவருக்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு? அது மட்டும் இல்லாம மக்களுக்காக தினந்தோறும் போராட்ட களங்கள்ல நிக்கிற இயக்கவாதிகளுக்கு எங்க பாதுகாப்பு? தோழர் திருமுருகன் காந்தி மாதிரியான நபர்களுக்கு தொடர்ந்து வெளிப்படையா சங்கிகள் வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கிறாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட கோயம்புத்தூர்ல வந்து சங்கிகள் வெளிப்படையா எதிர் எதிரில் வந்து நின்று நேருக்கு நேரா மிரட்டின விடயங்களை நம்ம கண்கூடா பாக்குறோம். இப்படி மக்கள் போராளிகளையும் மக்களுக்காக போராடுறவங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ள சனாதன சங்கிகளை உள்நுழைய விடாம எல்லைச்சாமியா காத்து நிக்கிறவங்களை காக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதியா இருக்கிற தமிழ்நாட்டு அரசோட கடமையா இருக்கு. இதை ஏன் நீங்க மீறுறீங்க? இன்னி வரைக்கும் விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியான இந்து முன்னணி மாதிரியான அந்த சங்கி கும்பல் பொறுக்கி கும்பலுக்கு எத்தனை பிஎஸ்ஓக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு? அதுல இன்னும் ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, கொடுக்கப்பட்டிருக்கிற காவலர்கள் வந்து அவங்க கூட இருந்தா அசைவம் சாப்பிடக்கூடாது, கறி சாப்பாடு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா நீ என் வண்டியில ஏறாத, தனியா பஸ்ஸை பிடிச்சு வா, லாரியை பிடிச்சு வா, எங்க வேணா வா, எப்படி வேணா வா, வண்டியில ஏறாதுன்னு சொல்லி மிரட்டக்கூடிய அவல நிலை என்னைக்கும் இருக்கு. காவல்துறையோட வேலை இதுதானா? பாதுகாப்புக்கு போற காவல்துறை என்ன சாப்பிடணும்னு கூட அவன் தான் முடிவு பண்ணுவான்னா, இவ்வளவு பெரிய இழிநிலையை அனுபவிச்சு அனு அனுமதிச்சு வச்சிருக்கிறது என்ன, யாரோட குற்றம்? ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு அவனுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நீங்க அவனுக்கு பாதுகாப்பு போடுறீங்க. அப்படி பாதுகாப்பா போற காவலர் வந்து என்ன சாப்பிடணும்னு அவன் வந்து விதிமுறை விதிக்கிறான் அப்படின்னா, கட்டுப்பாடு விதிக்கிறான் அப்படின்னா, சாப்பிட்டா என் கூட வண்டியில வராத, வண்டியில வராதங்கிறான். ஆனா அந்த காவலரோட பொறுப்பு என்னன்னா அவன் உயிருக்கு பாதுகாப்பு, அவன் கூட இருக்கணும். நீ கறி சாப்பிட்டேன்னா வண்டியில் ஏறாதன்னா அந்த காவலர் எப்படி அவனோட பயணிப்பாரு? தனியா காசு வச்சு ஓலா புக் பண்ணி ஊபர் புக் பண்ணி போவாரா? இல்ல தனியா அவருக்கு ஒரு கார் வச்சு போய்கிட்டு இருப்பாரா? இல்ல பஸ் ஏறி போயிட்டு வரணுமா? இல்ல பிளைட் பிடிச்சி போயிட்டு வருவாரா? இதெல்லாம் அரசு கண்டும் காணாம இருக்கிறதும், இப்பேற்பட்ட சங்கி கும்பலை பொறுக்கி பைய கும்பலை வளர்த்து விடுறதும், தமிழ்நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருக்கிற அவனுங்களை பாதுகாத்து பாதுகாத்து வளர்த்து விட்டு இந்த அரசு என்ன பண்ண போகுது? கடந்த எடப்பாடி அரசு, அடிமை அரசு அந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே அந்த பொறுக்கி பைய கும்பலுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பெல்லாம் விலக்கப்பட்டிருக்கணும். மக்கள் போராளிகளுக்கான பாதுகாப்பை அரசு உறுதி செஞ்சிருக்கணும். மாறா அவனுங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவன் கூட இருக்கும்போது கறி சோறு கறி சோறு சாப்பிடாம அவன் தின்ற சைர் சோ தயிர் சோறையும் சாம்பார் சோறையும் தின்னுட்டு இவனுக்கு பாதுகாப்பு மயிர் வேற கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இதை காவல்துறை கவனத்துல எடுத்துக்கணும், அரசு கவனத்துல எடுத்துக்கணும். அண்ணன் திருமா அவர் தமிழ்நாட்டை எல்லைச்சாமியா இருந்து மக்களை காத்துக்கிட்டு இருக்காரு. அவரை காக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கும் அரசுக்கும் இருக்கு. மக்கள் பிரதிநிதியா இருக்கிற அரசு வந்து அந்த ஏற்பாடை இன்னும் தீவிரமான பாதுகாப்பை பலப்படுத்தணும் அண்ணன் திருமா அவர்களுக்கு அப்படின்னு சொல்றோம். ஏற்கனவே சும்மா அவருக்கு பேருக்கு ஒரு ரெண்டு பிஎஸ்ஓ போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அதிகப்படுத்துறீங்க. இருந்தாலும் அவருக்கு விஜய்க்கெல்லாம் இன்னைக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குது ஒன்றிய அரசு. சனாதன சக்திகளோட மிகப்பெரிய பகை சக்தியா அண்ணன் கருதப்படுறதுனால அவங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டான். ஆனா தமிழ்நாடு அரசு அண்ணன் திருமாவை பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பு இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு. அதை அரசு கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். மீண்டும் படித்துறை பாண்டிகளுக்கு சொல்றோம், நீங்க விளையாடுறது நகைக்கடைக்காரங்க ம மகன்கிட்ட இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கிட்ட அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.